கவனிக்க ஆளில்லையோ? நான் யார் உன்னை மீட்டு வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு. நான் யார் உன்னை மீட்டு வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு. ஏனோ துடிக்கின்றேன், ஏனோ துடிக்கின்றேன், அதை இனம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரலில்லையோ? கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆளில்லையோ? சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உள்மனம் கேட்கட்டுமே. சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உள்மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலை கெட்டுமே.
தாய்மையின் குறையாய் பொழிக்கட்டுமே. கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆளில்லையோ? விலையில் மாளிகையில் உன்னை மீட்டவும் விரலில்லையோ? கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆளில்லையோ? நன்றி. கைதட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. கை தட்டாத உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப கலந்த வணக்கம். என் தந்தை பேர் நம்பி தலைவன், தாயின் பேர் நங்கை மோகினி. அவர்களுக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்த பொழுதும் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற வருத்தம். பிறகு முருகனுடைய அருளால் வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலே என்னை கண்டெடுத்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வரும் நான் யாரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று யாருக்காவது தெரியுமா?
ஏன்னா எங்க அப்பாவுக்கு 7 ஆம்பளை பிள்ளை. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன் அப்படின்னா, நாளைக்கு தலை வலிக்குதுன்னு கீழே படுத்துட்டோம் அப்படின்னா முதல்ல ஓடி வந்து தண்ணி கொடுக்கறது பொம்பளை புள்ளதான் என்பதை உணர்ந்த எனது தந்தை முருகனிடம் ஒரு கடுமையான வேண்டுதலை வைக்கிறார். அந்த கடுமையான வேண்டுதல் என்ன அப்படின்னா, முருகா, உன்னுடைய அருளால் எனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தால் உனக்கு சொந்தமான இந்த குறுகு இனத்திலே திணை விதைத்து அந்த திணைக்கு என் மகளை காவலுக்கு வர சொல்றேன் அப்படின்னு எங்க அப்பாவுடைய கடுமையான வேண்டுதல், நேர்த்தி கடன். அந்த நேர்த்தி கடனை இன்று இந்த இடத்திலே நிவர்த்தி செய்யும் காலம் வந்து விட்டது. அதனால நானும் ஓடோடி வந்திருக்கேன். ஒருவேளை எங்க அப்பா பேச்ச நான் கேட்காம இங்க வராம இருந்திருந்தேன்னு வைங்க, இந்த உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? சும்மாவே என்னென்னமோ சொல்ற உலகம். ஒருவேளை அப்பா பேச்ச கேட்காம இங்க வராம இருந்தேன்னா என்ன சொல்லும் தெரியுமா? அப்பன் பேச்ச கேட்காத புள்ள அப்படின்னு ஒரு பேர் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பேச்ச கேட்காதது மூணே மூணு பேரு. அந்த 3 பேர் யாரு தெரியுமா? நல்லா கேளுங்க. ஒண்ணு நம்ம பெத்தது, இன்னொன்னு நம்மளை பெத்தது, மூணாவது எது தெரியுமா? நமக்கு வாச்சது. இது ஆணுக்கு பெண்ணா இருக்கலாம், பெண்ணுக்கு ஆணா இருக்கலாம். ஒண்ணு நம்ம பெத்தது, இன்னொன்னு நம்மளை பெத்தது, மூணாவது நமக்கு வாச்சது. இந்த மூணுல ஒண்ணு சரியா இருந்தா கூட ஓரளவு அந்த குடும்பத்தை கொண்டு வர முடியும். என்ன அப்படின்னா, கொண்டவன் சரியாக இருந்தால் கூரை ஏறியும் சண்டை போடலாம் என்பது பழமொழி. ஒரு கட்டிய மனைவிக்கு எந்த நேரத்திலும் ஒரு கணவன் ஆதரவாக இருக்கும் பொழுது அந்த மனைவியால எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு வந்துடும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்கு சண்டை நடக்கும் போது நம்ம புருஷன் அங்கே போய் நின்னுக்கிட்டு, ஏன் பொண்டாட்டியா அப்ப பேசினாலும் பேசியிருப்பாங்க, என்னை என்ன பாடுபடுத்துறா வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் எதிரிக்கு இடம் கொடுத்தது மாதிரி ஆயிரும். அப்புறம் 3 வேளை சாப்பாடு ஒரு வேளையா குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்படிலாம் இருந்தாலும் கூட நானும் ஒரு உறவுக்காக காத்துக்கிருக்கேன் அப்படின்னு அந்த உறவு, அந்த முக்கியமான வரவு யார் அப்படின்னு சொல்லலாமா? ஹலோ. ஆ ஆ ஆ ஆ
பாடல் ஒன்று, ராகம் ஒன்று.
சேரும் போது அந்த கீதம் அது மீண்டும் மீண்டும் கேட்க மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மேகம் உந்தன் கூந்தல்
மலராடும் ஊஞ்சலாகும்.
மேகம் உந்தன் கூந்தல்
மலராடும் ஊஞ்சலாகும்.
இளம் காதல் ராஜா கண்டு என் தமிழே தேனில் ஆடும் திராட்சை நானே.
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில். தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில். தாகம் கொண்ட நெஞ்சம்
என்னை பார்க்கும் ஜாடையில்
தாகம் கொண்ட நெஞ்சம்
என்னை பார்க்கும் பார்வையில்
அதிகாலை நேரம் கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே. பாடல்
ஒன்று
ராகம் ஒன்று. நேரம் இன்ப நேரம் பிள்ளை போடும் காவியம்.
இன்ப நேரம் விழி போடும் காவியம் ஒரு நெஞ்சில் ஒரு சுமையாகும்
பார்வையில்
ஒரு நெஞ்சில் ஒரு
சுவையாடும் பார்வையில்
ஒரு மாலை நேரம் கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் தேவி நானே.
பாடல் ஒன்று
ராகம்
ஒன்று
சேரும் போது வந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. அண்ணே, இந்த அன்பளிப்பு வாங்கிட்டு வாங்க.
அண்ணே சும்மா வாங்கண்ணே.
பூவிதையில் நாடியதென்ன, என் மனம் பாடியதென்ன, உன்னழகை கண்ணியர்கள் கண்டதினாலே, உள்ளமென உன் வசமாயானதினாலே, கண்ணி உந்தன் மீது ஆசை கொண்டதினாலே, காரியம் நிறைவேறும் எந்த எண்ணத்தை போலே, நீங்காத ஆசை ஒன்று நெஞ்சோடு உண்டு. ஒரு ஜானகி ஒரு கண்ணகி இது போலவே உன்னோடு நான் ஈரேழு ஜென்மம் வர வேண்டும். மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்டு சொல்லி தந்ததாரு, விளையாட்டு சொல்லி தந்ததாரு. மலையோரம் மயிலே
விளையாடும் குயிலே,
மலையோரம் மயிலே
விளையாடும் குயிலே, விளையாட்டு சொல்லி தந்ததாரே.
விளையாட்டு சொல்லி தந்ததாரு. பூமர காற்று தாமரத்தான், பூமர காற்று தாமரத்தான் பேசுது இங்கே வாசனதான். மாதுளம் பூவில் யோசனையேனோ மாமனை தானே சேரணுமானே. ஆ மலையோரோ மயிலே
விளையாடும் கோயிலே
விளையாட்டு சொல்லி தந்ததாரு, விளையாட்டு சொல்லி தந்ததாரு. பூமர காற்று ஆமரந்தான் காவிரியாற்றும் கரையினிலே காற்றினில் ஆடும் பூங்கொடியே ஆடிடும் போவோம் ஆசையை தாண்டி மாமனை தானே சேரணுமானே. ஆ
மலையோரம் மயிலே
விளையாடும்
கோயிலே
விளையாட்டு சொல்லி தந்ததாரு, விளையாட்டு சொல்லி தந்ததாரு. மலையோரம் மயிலே
விளையாடும் கோயிலே
மலையோரம் மயிலே
விளையாடும் கோயிலே.
நன்றி நன்றி. இப்படி பாட்டுக்கு பாட்டு கைதட்டும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் எது அப்படின்னா அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது தான் மிகப்பெரிய சந்தோஷமா. அது மாதிரி நான் பாடிய பாடலுக்கெல்லாம் இங்க இசைக்கக்கூடிய இந்த இசை கலைஞர்களுக்கும் எல்லாருக்குமே சேர்த்து அற்புதமான முறையிலே கரகோஷம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த சிவகங்கை பக்கம் ஒரு நாடாத்துக்கு போயிருந்தேன். சத்தியமா இது நடந்த உண்மை. நான் எல்லா மேடையும் சொல்லிக்கிட்டு தான் வர்றேன். நான் வெளியில போய் ஒரு 4 பாட்டு பாடினேன். அவர் இருந்த போதைக்கு விழுந்து படுத்துட்டாரு. அவ்வளவுதான் பார்க்க முடிஞ்சு விழுந்து படுத்துட்டாரு. காலையில நான் 6 மணிக்கு அடையாளம் கேட்டு நம்ம வைரமணி அண்ணன் ராஜபார்த்து அவர் அடையாளம் பாடிக்கிட்டு இருக்காரு. அப்ப எந்திரிச்சு இவர் தூங்கி எந்திரிச்சு அப்ப உட்கார்ந்தார். 6 மணிக்கு எந்திரிச்சு உட்கார்றாரு. உட்கார்ந்துக்கிட்டு விடாம அங்க கீழே இருந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டு என்னை என்ன கேட்டார் தெரியுமா? நீ இன்னும் போகலையா? அப்படி நான் பயந்துட்டேன். இன்னும் போகலையானா எங்க போக சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் 12 மணிக்கு என்னை பார்த்துட்டு படுத்தாரா இல்லையா? காலையில எந்திரிக்கும் பொழுது நான் தான் மேடையில நிக்கிறேன். அப்ப 12 மணியில இருந்து நானே நிக்கிறேன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அப்படிலாம் இல்லாம ரொம்ப அற்புதமான முறையிலே கைதட்டி எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இருந்தாலும் உங்களுக்காக ஒரே ஒரு பாடல். என்னன்னே எவ்வளவு பாட்டு வேணாலும் பாடலாம், ஆனா அடுத்த ஆள்லாம் வரணும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். கள்ளிருக்க மலரே மலர்கோடு, களைப்பாறு மடுகில் இடம் போடு, உள்ளிருக்க நினைவே உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. விம்மி வரும் அழகை நடை போடு, வந்திருக்கும் அழகை எடை போடு, வேண்டியதை பெறலாம் துணிவோடு. மன ஊஞ்சல் மேலே பூமழை தூவிட உரியவன் நீதான். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே சுகம் சுகம் சுகம். கண்ணருகில் பெண்மை கொடியேறு, கையருகில் இளமை தடுமாறு, என்னை நீரில் பதமாக ஒன்றை நான் வரவாயுதமாக. செங்கவி தலைவன் பசியாறு சென்ற இடம் தேனினும் சுவையூறு பங்கு வர வரவா துணையாக. ஓ, ஓ, உள் பாதையிலே நான் ஊர்வலம் வருவேன், புதுமையிலே பாடுவேன். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நேரம். சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நேரம். சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.